வாரிசு அரசியலை ஒழிப்போம், பாரத பிரதமர் மோடி ஐயா பிரச்சாரம். ஐயா மோடி ஐயா, உங்கள் ஃபோட்டோலேயே உங்கள் பக்கத்தில் யார் நிற்கிறாங்கன்னு கொஞ்சம் நல்லா உத்து பாருங்க. மிஸ்டர் GK Vasan, அவர் மூப்பனார் ஐயாவுடைய பையன். தமிழிசை அம்மா, அவங்க குமரி அனந்தன் ஐயாவுடைய பொண்ணு. மிஸ்டர் அன்புமணி, அவங்க ராமதாஸ் ஐயாவுடைய பையன். இதெல்லாம் இல்லாமல் உங்கள் கேபினட்ல 300+ எம்பிஸில் வந்து 45 எம்பிஸ் வந்து வாரிசு எம்பிஸ். எப்படி நீங்கள் வாரிசு அரசியலை ஒழிப்பீங்கன்ட்டு எல்லாம் ஏதோ ஒரு பிரச்சாரம். சரி, உங்களை விடுவோம். அமித்ஷா ஐயா வந்து என்ன சொல்கிறான்னா, இந்த எலக்ட்ரோட் பாண்ட், அதாவது தேர்தல் பத்திரம் மூலமாக எங்களை விட எதிர்கட்சியினர் தான் வந்து நிறைய பணம் வந்து நன்கொடையாக பெற்றார்கள், நாங்கள் கிடையாது அப்படின்னு வந்து இந்த சுப்ரீம் கோர்ட் இப்போ ரீசெண்ட் டைமில் எலக்ட்ரோ பாண்டு தேர்தல் பத்திரத்தை தடை செஞ்சதுக்கு வந்து அமித்ஷா அவருடைய கருத்தை கூறுறாரு. சரி, இவங்களெல்லாம் விடுவோம். நம்மளுடைய திமுக டிஎம்கே இவங்களுக்கு வருவோம். திராவிட முன்னேற்ற கழகம், அவங்க இந்திய கூட்டணியிலிருந்து அவங்களுடைய வாக்குறுதிகளை வந்து முன்னிறுத்துறாங்க இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு. 60 பக்க வாக்குறுதிகளாக இருக்குது. அதில் எடுத்த உடனே அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, பெட்ரோலுடைய விலையை 75 ரூபாவும், டீசலுடைய விலையை 65 ரூபாவும், அண்டு கேஸுடைய விலையை வந்து 500 ரூபாவும் குறைப்பன்ட்டு. எப்படிங்க ஐயா குறைப்பீங்க? ஏங்க, பெட்ரோலுடைய விலையை வந்து நினச்சா ஏற்றுறது இறக்கிறதுக்கு வந்து இது என்ன ஆரஞ்சு ஆப்பிளா? இது அது இன்டர்நேஷ்னல் ஆயிலுடைய ப்ரைஸை டிபெண்ட் பண்ணி இருக்குது. எக்ஸ்சேஞ்ச் ரேட் பிட்வீன் யூஎஸ் டாலருக்கும் நம்மளுடைய கரன்சி இந்தியாவுக்கும் உள்ள ஒரு இது, அது நம்மளுடைய அரசாங்கத்துடைய வரி வருவாயை டிபெண்ட் பண்ணி இருக்குது, ரிஃபைனிங் காஸ்ட்டை டிபெண்ட் பண்ணி இருக்குது. இவ்வளோ விஷயங்கள் இருக்கும்போது நீங்கள் பாட்டுக்கு அசால்ட்டாக என்னை தேர்ந்தெடுத்தால் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பெட்ரோல் விலையை அசால்ட் 20 ரூபா 30 ரூபா குறை பண்ணுறீங்க. இது எப்படி தெரியுமா இருக்குது? அசால்ட்டாக இப்போதைக்கு டாலருடைய மதிப்பு வந்து 83 ரூபா 84 ரூபா, அதை நீங்கள் நினச்சா வந்து 64 ரூபாவா நான் ஆக்கிடுவேன் அப்படின்னு சொல்கிற மாதிரில இருக்குது. சரி, இது உங்கள் அந்த அறிக்கையை கூட விட்டுடலாம். உங்களுடைய 60 பக்க அறிக்கையில் உங்களுடைய வாக்குறுதியில் நீங்கள் வந்து மக்கள் நலனு, அப்புறமா இளைஞர்கள் நலனு, அப்புறம் மகளிர் நலனு, அது சேது சமுத்திரம் அதெல்லாம் சொன்னீங்க, ஓகே. கடைசியாக கச்சத்தீவை மீட் பண்ண அசால்ட்டாக சொல்லிட்டீங்க. கச்சத்தீவை எப்படி மீட்பீங்க? கடந்த 50 ஆண்டு காலமாக நீங்கள் இந்த கச்சத்தீவை வச்சு ஒரு அரசியலே வந்து ரெண்டு பேரும் டிஎம்கே அதிமுகவும் சரி திமுகவும் சரி, நாங்கள் கச்சத்தீவை மீட்போம், கச்சத்தீவை மீட்போம், கச்சத்தீவை மீட்போம்னு வந்து நீங்கள் பாட்டு வாக்குறுதியை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கீங்க. ஆனால் டெஃபினட்டாக கச்சத்தீவை நம்மளால் மீட்க முடியாது. அது இலங்கைக்கு நம்ம தார வாத்தாச்சு. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஆப்ரேஷன் ஸ்மைலிங் புத்தா 1974 ஃபர்ஸ்ட் இந்தியன் நியூக்ளியர் டெஸ்ட்டை நடத்தினப்ப உலகமே வந்து இன்டர்நேஷ்னல் கம்யூனிட்டிஸே நம்மளை எதிர்த்துச்சு. அப்போ நமக்கு ஆதரவு சொன்னது நம்ம அண்டை நாடான வந்து ஸ்ரீலங்கா தான். ஸோ அவங்களுக்கு அதுக்கு பரிகாரமாக நம்ம கொடுக்கணுங்கிறதுக்காக தான் அந்த கச்சத்தீவை உடனே அந்த இந்திரா காந்தி அம்மா அங்கே இருக்கிற பண்டாரநாயக அம்மாவுக்கு வந்து எழுதி கொடுத்துட்டாங்க. கொடுத்ததை நீங்கள் எப்படி திருப்பி வாங்குவீங்க? கச்சத்தீவை மீட் பண்ணால் எப்படி மீட் பண்ணுங்கன்னு எனக்கு தெரியல. ஏதோ இந்த ஸ்மைலிங் புத்தாவால தான் கச்சத்தீவு நம்ம கையிலேருந்து ஸ்ரீலங்காவுக்கு போச்சுன்னுலாம் இல்லை. 18ஆம் நூற்றாண்டில் வந்து பிரிட்டிஷ் ஆட்சியில் வந்து இலங்கை இருந்தப்ப நம்ம தமிழ்நாட்டில் இருந்து திருச்சி, மதுரை, திருநெல்வேலி, தஞ்சாவூர்லேருந்து நிறையா பேர் இந்த ரப்பர் தோட்டத்துக்கும் தேயிலை தோட்டத்துக்கும் வந்து வேலைக்காக இங்கேருந்து போனாங்க அங்கே.
அது 1948 அவங்க சுதந்திரம் கொடுத்துட்டு போகும்போது வந்து இந்த மக்கள் நம்மளுடைய எண்ணிக்கை, அந்த தமிழர்களுடைய எண்ணிக்கை மட்டுமே 11%, அதாவது வந்து 9.75 லட்சம் பேர் அங்கே இருந்திருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, டக்குன்னு வந்து இதில் 3 லட்சம் பேருக்கு வந்து நாங்கள் சிட்டிசன்ஷிப் தரோம், மீதி எல்லா பீப்புளையும் கூப்பிட்டு போங்க அப்படின்ட்டாங்க. சரி, அதில் வந்து 5.5 லட்சம் பேரை மட்டும் அங்கே போக சொல்லுங்கள், மீதி ஒரு 1.5 லட்சம் பேருக்கு பின்னாடி நம்ம ஒரு டீல் போட்டுக்கலாம் அப்படின்னு வந்து சாஸ்திரி கிட்ட வந்து பண்டாரநாயக்கம்மா வந்து டீல் போட்டிருக்காங்க 1964. ஸோ 74 இந்த டைமில் தான் வந்து இந்த ஸ்மைலிங் புத்தா வந்து அந்த ஆப்ரேஷன் ஸ்மைலிங் புத்தா நடக்கிற அதே நேரத்தில் அவங்க நமக்கு ஹெல்ப் பண்ணாங்க அந்த ஸ்ரீலங்கா. அந்த நேரத்தில் சரி அதையும் சேர்த்து இன்னும் ஒரு 1,50,000 பேருக்கு சிட்டிசன்ஷிப் தரோம் அப்படின்னு சொன்னனால தான் வந்து சரி டக்குன்னு இந்த அம்மா வந்து கையெழுத்து போட்டு வந்துட்டாங்க. நம்மளுடைய தமிழக அரசாங்கத்துக்கிட்ட எந்த ஒரு கேள்வியும் கேட்காம. அந்த நேரத்தில் இங்கே நம்ம தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஐயா அவர்களுடைய தகப்பன் கருணாநிதி ஐயா தான் அப்போ இங்கே முதல்வராக இருந்தார். 2 மாதம், அதாவது வந்து அந்த இந்திரா காந்தி அம்மா நம்மளுடைய கச்சத்தீவை அங்கே இலங்கைக்கு எழுதி கொடுத்து 2 மாதம் ஆகியும் இவர் ஒரு வாய் திறக்கல அதை பற்றி. அதுக்கு காரணம் என்னன்னா வந்து இவர் மேலே ஊழல் குற்றச்சாட்டை இந்திரா காந்தி அம்மா கிட்ட நம்மளுடைய எம்ஜிஆர் ஐயா வச்சிருந்தார். ஸோ இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. அதை விட்டுட்டு அசால்ட்டாக கச்சத்தீவை மீட்டுடுவோம், கச்சத்தீவை மீட்டுடுவோம், கச்சத்தீவை மீட்டுடுவோம்னா எப்படி தான் மீட்பீங்க? அந்த 1.25 கிலோமீட்டர் ஸ்கொயர் ஃபீட் இடத்தை வச்சு இந்த 50 வருஷமாக எவ்வளோ அழகாக அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சீரியஸாக இந்த 60 பக்க வாக்குறுதிகளை அப்படியே தூக்கி ஓரமாக வச்சிருங்க. நீங்கள் சட்டமன்ற தேர்தல் அப்போ ஒரு வாக்குறுதி கொடுத்தீங்க, அதான் நிறைய வாக்குறுதி கொடுத்தீங்க. அதில் ஒன்று, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மதுபான கடைகளை மூடுவோம்னு.
இதனைத் தொடர்ந்து பேசிய மு.க. ஸ்டாலின், திமுக ஆட்சிக்கு வந்தால் மதுவிலக்கை அமல்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று உறுதியளித்தார்.
அப்பயே தேர்தலில் உறுதிமொழியை கொடுத்துருக்குறோம். நீங்க படிச்சீங்களா?
நீங்க தெரியும் ஐயா.
அதை தெரியுமா? ஆட்சிக்கு வந்து நம்ம முதல் வேலையா செய்வோம்னு சொல்லி உறுதிமொழி.
நீங்க வந்து கண்டிப்பா வந்து ஆட்சியில வந்து கண்டிப்பா இதை வந்து நிறுத்தணும் ஐயா. ஃபுல்லாவே எங்கேயுமே இருக்கவே கூடாது ஐயா. உங்களால முடியுங்களா? சொல்லுங்க ஐயா. இங்க எல்லாருமே சிரிக்கிறாங்க ஐயா. இப்ப வந்து எல்லாருமே சிரிக்கிறாங்க.
இல்ல உங்களுக்கு
ஒரு 10 மணி ஆயிடுச்சுன்னா இவங்களாம் அழுவாங்க ஐயா, உட்காந்து வீட்டுல உட்காந்துன்னு.
இல்ல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா இல்லையா சொல்லுங்க.
சரிங்களா? கண்டிப்பா எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது ஐயா. நீங்க வந்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க வந்தீங்கன்னா அந்த அதை வந்து அந்த மதுவிலக்கு கண்டிப்பா நிறுத்தணும் நம்பிக்கை இருக்குது ஐயா.
சரி சரி.
அந்த வாக்குறுதியை இந்த தடவை நீங்கள் நிறைவேற்றி காமிச்சிருங்க. டெஃபினட்டாக மக்கள் எப்பவுமே உங்கள் பக்கம் இருப்பாங்க. சரி, இவங்க தான் இப்படி வாக்குறுதிகளை கொடுத்துட்டு இருக்காங்களே, புதுசாக யாராவது வந்து நமக்கு எதுவும் பண்ண மாட்டாங்களா அப்படின்னு மக்கள் ஏக்கத்தில் இருந்தால் வரவங்களாம் அதுக்கு மேலே காமெடி பண்ணுறாங்க. ஒருத்தர் என்னன்னா நான் ஆமக்கறி தின்னங்கிறாரு, என்னை முதல்வராக்குனா நான் சிஎஸ்கேக்காக ஆடுவேன்னு ஒரு ஃபேண்டசி வேர்ல்டில் வாழ்ந்துட்டு இருக்கிறாரு.
முத நாள் எனக்கு ஆமைக்கறி.
பொய் சொல்றது. நான் பிரபாகரனோட வேட்டைக்கு போனேன், ஆமக்கறி சாப்பிட்டேன். அந்த பையங்களுக்கு ஒண்ணும் தெரியாது. நெஞ்ச நிமித்துக்கிட்டு கூப்பாடு போடும்போது உண்மைன்னு நினைக்கிறாங்க.
அண்ணன் ஜிஎஸ்கேன்னு ஒரு கிரிக்கெட் அணி இருக்குன்னு ஐபிஎல்ல உங்க அண்ணன் வந்து ஆடுவான்.
இன்னொருத்தர் என்னன்னா வந்து நான் அடிச்சா தாங்க மாட்டேன், 4 மாதம் தூங்க மாட்டேன்னா அவருக்கு சினிமாவுக்காக எழுதின பாடலை உண்மைன்னு நம்பி வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. அதோடு அவர் நிறுத்தினாரா?
நான் அடிச்சா தாங்க மாட்டேன், 4 மாசம் தூங்க மாட்டேன், மோதி பாரு வீடு போய் சேர மாட்டேன். இதுதான் நடக்கும்.
உலக வரைபடத்துல இலங்கைன்ற ஒரு இடமே இல்லாம போயிடும்.
உலக வரைபடத்திலிருந்து இலங்கையை இல்லாமல் பண்ணிடுவேங்கிறாரு. எப்படி பண்ணுவார்? ஒரு பேப்பரை எடுத்து பென்சிலால் உலக வரைபடத்தை வரைஞ்சி ரப்பரால் இலங்கையை நல்லா அழிச்சிட்டு இபிடி அப்படின்னு வாரா? சீரியஸாங்க, கொஞ்சமாவது ஒரு இது சென்சிட்டிவாக பேசுங்க மக்கள்கிட்ட. மக்கள் பாவங்க, விட்டால் மக்கள் எல்லாருமே வந்து கிறுக்கனாக்கிடுவீங்க போல இருக்கு. இந்த இனத்தின் பேரில், மொழியின் பேரில், மதத்தின் பேரில், அப்புறம் இந்த ஜாதியை காரணம் காட்டி மக்களை ஏமாத்தாமல் ஒரு நேர்மையான, தைரியமான, பொறுப்புள்ள, சுயநலமற்ற, சமூக அக்கறையுள்ள ஒருத்தரை தான் மக்கள் ரொம்ப ஏக்கத்தோடு காத்துட்ருக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது இந்த முதல்வன் படத்தில் வர அந்த மணிவண்ணன் அர்ஜுனுடைய கான்வர்சேஷன் தான் ஞாபகத்துக்கு வருது. ஹேய் எவ்ரிபடி, சார் இவங்கெல்லாம் என்ன சார் பண்ணுறது அப்படின்னு வந்து அர்ஜுன் மணிவண்ணன்ட்ட கேட்பார். அதுக்கு மணிவண்ணன் சொல்லுவாப்புல, நியாயமாக பார்த்தா எல்லாரையும் வந்து டிஸ்மிஸ் தான் பண்ணணும்னு. ஆனால் அதான் டிஸ்மிஸ் போல இவங்க எல்லாருமே வந்து இக்னோர் தான் பண்ணி ஆகணும். ஆனால் நம்ம நிலைமை அப்படி கிடையாது, இக்னோரும் பண்ண முடியாது எதுவுமே. அதாவது இயலாமைன்னு சொல்லுவாங்க. அதே முதல்வன் படத்தில் வர அந்த இன்னசென்ட் மனிஷா கொய்ராலா கேரக்டர் தான் நம்ம எல்லாருமே போய் பேசுகிறாங்க, எல்லாருமே போய் பேசுகிறாங்க, எல்லாருமே ஏமாத்துறாங்க, அந்த இதை பண்ணுறாங்க, அதை தட்டி கேட்கவும் முடியல, எதுவும் பண்ண முடியல. அந்த இயலாமையால் நம்ம எல்லாரும் இப்படியே உட்காந்துக்கிட்டு இந்த எலெக்ஷன் வந்துருச்சு, ஓட்டர் ஐடி எல்லாமே நமக்கு வந்து சேர்ந்துருச்சு, எந்த பூத்தில் ஓட்டு போடணும்னு வந்துருச்சு. ஸோ நம்ம போயிட்டு யாராவது ஒருத்தருக்கு வந்து ஓட்டை போட்டுட்டு வரப்போகிறோம். நம்ம ரிப்பப்ளிக் ஆஃப் அயர்லாந்து அதனுடைய பிரைம் மினிஸ்டர் மிஸ்டர் லியோ வரட்கர் திடீர்னு அவருடைய பிரைம் மினிஸ்டர் ஜாபை ரிசைன் பண்ணிட்டாங்க. ஏன் எதுக்குன்னு கேட்டதுக்கு this is all just a personal and political, அதுக்கு மேலே எதுவும் கேட்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டாப்புல. சரி, மிஸ்டர் லியோ வரத்கர் வந்து ஒரு இந்திய வம்சாவளியை சார்ந்தவர். கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருக்குது. ஏன்னா பக்கத்து கண்ட்ரியான இங்கிலாந்தில் நம்ம இந்திய வம்சாவளியை சார்ந்த ரிஷி சுனாக் தான் வந்து பிரைம் மினிஸ்டராக இருக்கிறாப்புல. சரி, அதெல்லாம் விடுவோம். மிஸ்டர் லியோ வரத்கர் ஒரு வகையில் கொஞ்சம் யூனிக்கானவர். எப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் ஒரு கே பிரைம் மினிஸ்டர். அவர் மட்டும்தான் இந்த உலகத்தில் வந்து கே பிரைம் மினிஸ்டரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. பிரான்ஸுடைய young prime minister mister Gabriel Attal அவரும் ஒரு கே பிரைம் மினிஸ்டர். சரி, இந்த மேட்டர்லாம் நடந்துட்டு இருந்தாலும் பக்கத்துக்கு அதே கான்டினென்ட்டில் பக்கத்து கண்ட்ரியில் இருக்க இத்தாலியுடைய பிரைம் மினிஸ்டர் ஜார்ஜியா மெலானி கொஞ்சம் சோகமாக தான் இருக்கிறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு அப்பம் பையன் சேர்ந்த ரெண்டு பேர் சேர்ந்து இந்த ஜார்ஜியா மெலானி அம்மாவுடைய டீப் ஃபேக் பான் வீடியோஸ், அதாவது பலான படங்களை எல்லா இன்டர்நெட்டில் சைட்டில் பரப்பி விட்டானுங்க. பாவம் அவங்க ரொம்ப சோகமாக இருந்து, ஏய் நான்லாம் ஒரு கண்ட்ரியுடைய பிரைம் மினிஸ்டரா, என்னையே வச்சு நீங்கள் பலான வீடியோ ரிலீஸ் பண்ணுறீங்களா, இதெல்லாம் தவறுடா, சரி பரவாயில்ல இருந்தாலும் தப்பு பண்ணிட்டீங்க, எனக்கு வந்து ஒரு 90 லட்ச ரூபா நஷ்டம் மட்டும் கொடுத்துட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லி அவங்க பஞ்சாயத்தை வந்து முடிவுக்கு கொண்டு வர பார்க்குறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து இந்த யூரோப் கான்டினென்ட்டில் பிரச்சனைகள் இப்படிலாம் நடந்துட்டு இருந்தாலும் இங்கே நம்மளுடைய இஸ்ரேல்காரங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா அல் ஷிஃபாங்கிற ஒரு ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போயிட்டு, அதாவது காசாவில் போய் ஒரு 90 கன்மேனை வந்து சுட்டு கொன்னுட்டோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கு காசாவில் ஹமாஸ் சைட்லேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஹலோ ஹாஸ்பிட்டலில் இருந்தது எல்லாமே wounded people, disabled people, எல்லாம் அடிபட்டு இருந்தவங்க, அவங்க கிட்ட போய் இவங்க வீரத்தை காட்டுறாங்க. வீரத்தை காட்டுறதா இருந்தால் வந்து போர் வீரங்கிட்ட காட்டுங்கடா. நீங்கள் வெறும் வந்து இந்த வூண்டட் பீப்புளை மட்டும் கொன்னது மட்டும் இல்லாமல் நீங்கள் இன்டர்நேஷ்னல் ஹியூமானிட்டேரியன் லாஸ் எல்லாம் வந்து பிரேக் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு பெரிய குற்றச்சாட்டை வந்து இஸ்ரேல் மேலே ஹமாஸ் பீப்புள் வைக்கிறாங்க. ஓகே, IPL 2024 இன்னைக்கு ஈவினிங்ல இருந்து கோலாகலமாக ஸ்டார்ட் ஆக போகுது. இன்னைக்கு ஈவினிங் நம்மளுடைய சேப்பாக்கம் ஸ்டேடியத்தில் தான் வந்து சிஎஸ்கே வெர்சஸ் ஆர்சிபி, அதாவது தோனி வெர்சஸ் கோஹ்லி மேட்ச் நடக்க போகுது. டெஃபினட்டாக நம்மளை சுற்றி இருக்கிற bar, pub, wine shop, hotels எல்லாமே களை கட்டும். இது ஒரு மது பிரியர்களின் அட்டகாசம். என்ன கை நடுங்குது? Anyhow, the disappointing matter is 2 நாளுக்கு முன்னாடி இந்த கப்போட எல்லா டீம் கேப்டன்ஸும் நின்றுட்டு இருந்தாங்க. எங்கடா நம்ம தலை தோனியை காணோன்னு பார்த்தா பதிலாக வந்து நம்மளுடைய ருத்ராஜ் கெய்க்வாட் வந்து நின்றுட்டு இருந்தாங்க. சரின்னு சரி என்னடா இது தலை தோனி இல்லாமல் நம்மளுடைய டீம் எப்பட்றா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே அந்த போஸ்டரை உத்து பார்த்தா தான் தெரிஞ்சிச்சு நின்றுட்டு இருந்தது எல்லாமே வந்து சஞ்சு சாம்சன், ஸ்ரேயாஸ் ஐயர், சுப்மன் கில்லு, ஹர்திக் பாண்டியா. ஆஹா, இந்த குட்டி பசங்க கூடலாம் வந்து நம்ம தலை நின்னா அது நம்ம தலைக்கே வந்து கௌரவம் குறைஞ்சிரும். ஸோ அதனால் வந்து தலை ஒதுங்கிட்டது வந்து நல்லது தானே நமக்கு நாமளே வந்து மனசை தேர்த்திக்கிட்டோம். சரி, எனிவே இந்த விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருந்தாலும் வந்து இந்த டிக்கெட் ஸ்கேம்னு ஒன்று வந்து சைடில் ஓடிட்டு இருக்கு. நிறைய பேர் வந்து இந்த சிஎஸ்கே டிக்கெட் புக் பண்ண போகலான்னு போய் பல ஃபேக் வெப்சைட்டில் மாட்டி அவங்களுடைய பணத்தை இழந்திருக்காங்க. சிஎஸ்கே அவ்வளோ பெரிய ஆர்கனைசேஷனாக இருக்கீங்க, சைபர் கிரைம் கிட்ட ஒழுங்காக பேசி இதெல்லாம் வந்து நெக்ஸ்ட் டைம் வந்து ஒழுங்காக ஆர்கனைஸ் பண்ணுங்கள். Now coming to IPL's worth. IPL start ஆகி 15-16 வருஷங்களுக்கு மேலே ஆகிப்போச்சு. ஐபிஎல்லோட ஒர்த்து எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க? 89,000 கோடி. அதில் வந்து எவ்ரி 5 இயர்ஸ்க்கு டிவி அண்ட் டிஜிட்டல் ப்ராட்காஸ்ட் மூலமாக வந்து சேர்ந்த பணம் மட்டுமே வந்து 50,000 கோடி. மீதி பணம் எல்லாமே வந்து ஒவ்வொரு அணியுடைய மதிப்பு. மெயினாக மும்பை இந்தியன்ஸுடைய மதிப்பு மட்டுமே 7,300 கோடி. ஸோ இந்த க்ரோத் மட்டும் பார்த்தீங்கன்னா ஐபிஎல் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து 433% வந்து ஐபிஎல் வந்து க்ரோ ஆயிருக்குன்னு சொல்கிறாங்க. வாழ்த்துக்கள். தேர்தல் மன்னன் 239வது முறையாக வேட்புமனு தாக்கல் செய்தார். அவர் யாருன்னு தெரியுங்களா? சேலம் மாவட்டம் மேட்டூர் குஞ்சாண்டிபுரத்தை சார்ந்த பத்மராஜன். இதை பற்றி நம்ம குஞ்சாண்டிபுரத்தை சார்ந்த பத்மராஜன் என்ன சொல்றாருன்னா, ஜனாதிபதி தேர்தல் முதல் கூட்டுறவு மற்றும் வார்டு உறுப்பினர் தேர்தல் வரை எல்லாத்துலேயும் நான் போட்டிட்டு இருக்கேன். என்னுடைய ஆப்போனன்ட்ஸ்லாம் யாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? வாஜ்பாய் ஐயா, நரசிம்மராவ் ஐயா, ஜெயலலிதா அம்மா, கலைஞர் ஐயா, இவங்கெல்லாம் தான் என்னோட ஆப்போனண்ட் அப்படிங்கிற. இதெல்லாம் எதுக்கு பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு உலக சாதனைக்காகவும் பண்ணுறேன், இதெல்லாம் இல்லாமல் மக்களிடையே தேர்தல் பொது விழிப்புணர்வு வரணுங்கிறதுக்காக தான் நான் பண்ணுறேன். ஆனால் இதெல்லாம் நான் இத்தனை வருஷமாக பண்ணுறதுனால எனக்கு எவ்வளோ லாஸ் ஆயிருக்கு தெரியுமா? 1 கோடி ரூபாய் வரைக்கும் எனக்கு லாஸ் ஆயிருக்கு. இருந்தாலும் மக்களுக்காக இந்த சேவையை நான் கண்டினியூஸாக செஞ்சுட்டு இருக்கிறேன்னு நம்முடைய குஞ்சாண்டிபுரத்தை சார்ந்த பத்மராஜன் மிகவும் மகிழ்வுடனும் நெகிழ்வுடனும் கூறுகிறார். எனிவே, இந்த தேர்தல் வேட்புமனு தாக்கல் செய்ய வந்த இடத்துல நம்ம குஞ்சாண்டிபுரத்தை சார்ந்த பத்மராஜன் மட்டும்தான் யூனிக்கா இருக்கிறாரான்னு பார்த்தா கிடையாது. இன்னும் நிறைய யூனிக்கான மனிதர்கள் இருக்கிறாங்க. அகிம்சா சோசியலிஸ்ட் கட்சியுடைய வேட்பாளர் ரமேஷ், இவர் எப்படி தேர்தல் மனு வந்து சப்மிட் பண்ணாருன்னு தெரியுங்களா? அதாவது வந்து தேர்தலுடைய டெபாசிட் பணம் 25,000, அது மொத்தத்தையும் 10 ரூபா காயினாவே கொண்டு வந்து கொடுத்துருக்கிறாரு. ஏன் இப்படி செஞ்சீங்கன்னு கேட்டதுக்கு, நம்ம நாட்டில் 10 ருபீஸ் காயின்ஸ் ரிலீஸ் ஆகி பல வருடங்கள் ஆகுது. ஆனால் இன்னும் பல இடங்களில் 10 ருபீஸ் காயினை வந்து வாங்க மாட்டேன்னு வந்து மறுத்துட்டு இருக்கிறாங்க.
ஸோ அதுக்குரிய விழிப்புணர்வு வேணும்னு சொல்லிட்டு தான் இந்த அகிம்சா சோசியலிஸ்ட் கட்சியுடைய வேட்பாளர் ரமேஷ் வந்து 10 ரூபா காயினாவே 25,000 வந்து டெபாசிட் பண்ணியிருக்காரு. திருச்சி உறையூரை சார்ந்த ராஜேந்திரன் அவர் எப்படி வந்து வேட்புமனு தாக்கல் செய்தார் தெரியுங்களா? தன்னுடைய கழுத்தில் டெபிட் கார்டு, கிரெடிட் கார்டு இதெல்லாம் மாலை மாதிரி போட்டுட்டு வந்து வேட்புமனு தாக்கல் செய்திருக்காரு. வந்த இடத்துல அதிகாரிகள் என்ன பண்ணிருக்காங்க, 25,000 ரூபாய் டெபாசிட் பண்ணுங்கன்னு கேட்டிருக்காரு. உடனே இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் கிரெடிட் கார்டில் தான் பே பண்ணுவேன், கரன்சியாக கொடுக்க மாட்டேன் அப்படின்னு இருக்காரு. உடனே நம்மளுடைய டிஜிட்டல் இந்தியா ஆஃபீஸர்ஸ் எல்லாமே நோ நோ நோ, இங்கே கிரெடிட் கார்ட்ஸ்லாம் வந்து அலோட் கிடையாது, ஒன்லி கரன்சின்னு அங்கே ஒரு பெரிய வாக்குவாதமே ஏற்பட்டிருக்கு. ஸோ இப்போ புரியுதா what is digital இந்தியான்னு அங்கே ஒரு பிரளயத்தை உருவாக்கியிருக்கிறாரு நம்ம திருச்சி உறையூரை சார்ந்த ராஜேந்திரன் அவர்கள். மதுரையில் ஒரு நபர் வேட்புமனு தாக்கல் செய்ய வந்த இடத்துல தூக்கு கயிறோட வந்திருக்காரு. இப்படிலாம் பணம் வாங்கிட்டு ஓட்டு போடுறீங்க, இதெல்லாம் வந்து தூக்கில் தொங்குறதுக்கு சமம்னு சிம்பாலிக்காக அங்கே சொல்லியிருக்கிறாரு. பொள்ளாச்சியில் நூர் முகமதுன்னு ஒருத்தர் வேட்புமனு தாக்கல் செய்ய கோயம்புத்தூர் போயிருக்காப்புல. போன இடத்துல அவருடைய காரில் சவப்பெட்டியோட போயிருக்காரு. எதுக்குங்க இந்த சவப்பெட்டி அப்படின்னு கேட்டதுக்கு, நம்ம நாட்டுக்கு வந்து நம்ம கஷ்டப்பட்டு சுதந்திரம் வாங்கணும், ஆனால் இவனுங்க காசு வாங்கிட்டு ஓட்டு போட்டுட்டு இருக்கானுங்க, இதெல்லாம் வந்து ஒரு ஜனநாயக படுகொலை, சவப்பெட்டியில தான் இவங்களெல்லாம் அடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆதங்கப்பட்டிருக்காரு. கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும் என்றார் இயேசு, தேடுங்கள் கிடைக்கும் என்றார். என்னடா திடீர்னு கிறிஸ்துவ பாடலாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? காரணம் இருக்குது, விஷயத்துக்கு வரேன். ஆக்சுவலி நேற்று ஈவினிங் வரைக்கும் ஒரே எடிட்டிங்கு ஷூட்டு அப்படியே போயிட்டே இருந்துச்சு. இதனால் வந்து நான் படம் பார்த்தே ஒரு மாதம் ஆகிப்போச்சு. இதுக்கும் நான்லாம் வந்து தினமும் ஒரு படம் பார்க்குற ஆள். சரின்னு நேற்று படம் பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு நேற்று ஈவினிங் போல் சோஃபாவில் சாஞ்சிட்டு அப்படியே நெட்ஃப்ளிக்ஸை போட்டால் வந்து டொவினோ தாமஸுடைய நியூ மூவி, அது என்னது அன்விசித்திப்பின் கண்டதும் அப்படிங்கிற ஒரு படம் வந்துருந்துச்சு. எனக்கு ஆனால் டொவினோ தாமஸ் மேலே லைட்டாக ஒரு டவுட் ஆச்சு. ஏன்னா அதுக்கு முந்தைய ஒரு படம் நெட்ஃப்ளிக்ஸில் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அது என்னென்னா அதிர்ச்சிய ஜாலகங்கள் அப்படிங்கிற படம்.
மர்க்கா சொல்லு.
அந்த படம் வந்து குப்பைனா குப்பை, அப்படி ஒரு குப்பை படம். அதனால் இந்த புது படத்தை வந்து, அதாவது அன்வேஷித்த பின் கண்டதும் பார்க்கலாமா வேணாமாங்கிற ஒரு டவுட்டோடையே தான் போட்டேன். சரி அப்படியே தூங்கிடலாம் அப்படின்ட்டு. ஆனால் படம் போட்டதுலேருந்து முடிவு வரைக்கும் it's like a police investigating edge of the seat thriller. அந்த டைரக்டருக்கு உண்மையாலுமே எங்களுடைய பாராட்டுக்கள், அண்ட் டொவினோ தாமஸுக்கும் எங்களுடைய பாராட்டுக்கள். அண்ட் அந்த படத்துடைய டைட்டில் அன்வேஷித்த பின் கண்டதும் அப்படின்னா வந்து சீக் you will find. அதாவது வந்து நான் ஒரு கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும் என்றார். அதில் அந்த மூணாவது வரி தேடுங்கள் கிடைக்கும், அதுதான் சீக் you will find, அதுதான் அந்த படத்துடைய அர்த்தம். அதனுடைய பிளாட்லாம் நான் சொல்ல விரும்பல. You guys when you get a time நீங்களே வந்து அந்த படத்தை பாருங்கள், டெஃபினட்டாக you will enjoy. ஆனால் என்ன ஆச்சுன்னு தெரியல, இந்த மலையாள சினிமாவுக்கு இந்த வருஷம் ஃபுல்லாக ஐயோ பிச்சு மேயிறாங்க. மஞ்சுமேல் பாய்ஸ், பிரம்மயுகம், பிரேமலு, இப்போ இந்த அன்வேஷித்த பின் கண்டதும், இன்னும் கொஞ்ச நாள்ல ஆடு ஜீவிதம் பிருத்திவிராஜ் இது வேறு வந்துட்டுருக்கு. ஸோ அவனுங்க வந்து எல்லாம் ஒரு ராக்கிங் மூடில் தான் இருக்கிறாங்க. பட் நீங்கள் மலையாள ஆடியன்ஸ், நீங்கள் இவங்கள தான் தூக்கி வச்சு கொண்டாடணும். ஆனால் இவங்களை விட்டுட்டு நீங்கள் என்னென்னா எங்கள் ஊர் விஜயையும் ஆந்திரா அல்லு அர்ஜுனையும் வந்து ஏதோ பட்டிக்காட்டா முட்டாய் கடையை பார்த்த மாதிரி பார்த்துட்டு இருக்கிறீங்க. சீரியஸ்லி என்ன பொண்ண மோனே, என்ன மலையாள சேட்டனும் ஓமனும் குட்டிகளா உண்ட மீது இருந்த அந்த டோட்டல் மரியாதை குறைஞ்சு போய் காணாமல் போய் கிட்டிலா இனி குறைச்சும் கிட்டிலா பச்சே என்ற மலையாளத்தில் பெட்ரோல் ஊற்றி நெருப்பு வச்சு கொளுத்தும். Anyway, even I know little bit of Malayalam because of எங்களுடைய பாக்யராஜ் ஐயாவோட 1981 ஃபிலிம் அந்த 7 நாட்கள் ஈ லோகத்தில் யோகேன் என்று உண்டனில் அது நானாக்கும். Now we are coming to Hollywood news. Here in our film industry, the theater owners and distributors are thinking that people are not coming to theaters anymore to watch films. Oh, தமிழே வரலையே, தமிழே வரலையே. ஹாலிவுட் நியூஸ் டேரெக்டாக ஆங்கிலத்துக்கு போயிட்டோம், பட் தமிழுக்கு மேட்ருக்கு வந்துடுவோம் நம்ம. இங்கே நம்ம ஊரில் நம்மளுடைய ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் வந்து தேட்டர் ஓனர்ஸ், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, இப்போல்லாம் மக்கள் யாருமே தேட்டருக்கு வர மாட்றாங்க படம் பார்க்குறதுக்கு, தேட்டரே அழிஞ்சு போச்சு அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. This is not happening in our place. நம்ம ஊரில் மட்டும் இது நடக்கலை, ஹாலிவுட் ஃபுல்லாக உலகம் பூராவும் நடந்துட்டுருக்கு. ஏன்னா நம்ம ஊரில் மட்டும் ஏதோ pirated sites like Tamil Rockers, Tamil MV, Telegram இந்த மாதிரி இருக்கிறது மட்டும் இல்லை, ஹாலிவுட்லேயும் படம் ரிலீஸ் ஆன உடனே தேட்டரிக்கல் பிரிண்ட் வந்து த பைரேட் பே, ரார் பாக் இப்படிங்கிற சைட்ஸ்லாம் வந்து ரிலீஸ் ஆயிடுது, மக்கள்கிட்ட போய் சேர்ந்தது. எல்லாருமே நம்ம ஊரில் ஆண்ட்ராய்டு மொபைல் வச்சிருக்கிற மாதிரி அவங்க ஊரில் ஆண்ட்ராய்டு மொபைலில் வந்து படத்தை பார்த்துட்டு தேட்டருக்கு யாரும் போகாமல் இருக்கிறாங்க. இதை எப்படி நான் சொல்கிறேன்னா, ஸ்டீவன் ஸ்பீல்பர்க் அவர் டாம் க்ரூஸ் கிட்ட வந்து சொல்கிறார், டே தம்பி, உன்னுடைய டாப் கன் மேவ்ரிக் மட்டும் வராமல் இருந்துருந்துச்சுன்னு நினச்சிக்கோ, ஹாலிவுட்டே அழிஞ்சிருக்கும்.
I'm in your ear. What? I'm in your ear just telling you that your table is in the second ring to the left of center.
So பார்த்துக்கோங்க, ஹாலிவுட்டை காப்பாற்றினதே நம்மளுடைய டாம் க்ரூஸ் தான் ஸ்டீவன் ஸ்பீல்பர்க் வந்து புகழாரம் சூட்டுகிறாரு. இதை நல்லா கவனிச்சுக்கோங்க, இங்கே நம்ம ஊர்லன்னு கிடையாது, எந்த ஊர்லேயுமே எல்லா ஊர்லேயுமே வந்து தேட்டருக்கு படம் பார்க்க போகிறவங்களுடைய எண்ணிக்கை குறைஞ்சிக்கிட்டே வருது. இது எல்லாத்தையும் ஒழிக்கணும்னா டெஃபினட்டாக அந்த பைரேட்டட் சைட்ஸை டோட்டலாக ஒழிச்சு விடணும். அதை ஒழிச்சாவே போதும், மக்கள் வந்து டெஃபினட்டாக தேட்டரில் போய் படம் பார்ப்பாங்க. Happiest country in the world, அதை எப்படி கணிக்கிறாங்க? அதுக்குன்னு நிறைய ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அண்ட் ஸ்ட்ராட்டஜிஸ் பார்க்குறாங்க. உங்கள் கண்ட்ரியில் எவ்வளவு கரப்ஷன் இருக்குன்னு பார்க்குறாங்க. எடுத்த உடனே ஊழல் நடமாற்றம் எவ்வளவு இருக்குது உங்கள் கண்ட்ரியில். ஹெல்த் லைஃப் எக்ஸ்பெக்டன்சி அப்படின்னா நீங்கள் இப்போ 80 வயசு வரைக்கும் வாழ்கிறீங்கன்னா அதில் எத்தனை வருடங்கள் ஹெல்த்தியாக வாழ்ந்தீங்க அப்படிங்கிறத ஆவரேஜாக பார்க்குறாங்க டோட்டலாக இருக்கிற மக்கள்கிட்ட. ஜெனராசிட்டி எவ்வளோ இருக்குன்னு பார்க்குறாங்க. அதாவது வந்து உதவி மனப்பான்மை, டக்குன்னு நீங்கள் நினச்சது உங்களுக்கு தேவை, ஒரு உதவி தேவைப்படுதா அது எவ்வளோ இமிடியேட்டாக உங்களுக்கு கிடைக்குதுன்னு பார்க்குறாங்க.
சோசியல் சப்போர்ட் எவ்வளோ இருக்குன்னு பார்க்குறாங்க. உங்களுடைய ஜிடிபி உலக லெவலில் உங்கள் கண்ட்ரியுடைய ஜிடிபி எப்படி இருக்குன்னு பார்க்குறாங்க. அண்ட் ஃபைனலாக freedom to make life choices, அதாவது வந்து எவ்வளவு சுதந்திரமாக உங்களுக்கு பிடிச்சதை உங்களால் இந்த உங்கள் கண்ட்ரியிலேருந்து பண்ண முடியுதுங்கிறதெல்லாம் வந்து அவங்க பார்க்குறாங்க. இது எல்லாத்தையுமே கால்குலேட் பண்ணி ஃபைனலாக the happiest country இந்த வேர்ல்டாக சூஸ் பண்ணியிருக்காங்க. யாருன்னா ஃபின்லாண்ட். அவங்களுக்கு நம்மளுடைய வாழ்த்துக்கள். Finland not just selected in this year, அவங்க வந்து கடந்த 7 வருஷமாகவே அவங்க தான் number 1 as the happiest country in the world. அதுக்கடுத்து டாப் 10ல் இருக்கிற மோஸ்ட் ஆஃப் the countries எல்லாருமே வந்து யூரோப்பியன் கண்ட்ரிஸாக தான் இருக்கிறாங்க. டென்மார்க், ஸ்வீடன், லக்சம்பர்க், சுவிட்சர்லாண்டு, அது இதுன்னு, அண்ட் ஆஸ்திரேலியா, கனடா இவங்கெல்லாம் கூட இருக்காங்க. ஆனால் இதில் ஒரு ஷாக்கிங்கான ஃபேக்டர் வந்து என்னென்னா, இஸ்ரேல் 5வது இடத்துல இருக்கிறாப்புல, அங்கே காசா கூட போரில் இருக்கிறாப்புல, வார் ஜோனில் இருக்கிறாங்க. இருந்தாலும் அவங்க வந்து ஹாப்பியாக தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு இது எல்லாமே கரப்ஷன் இல்லாமல் ஒரு நல்ல ஜெனரசிட்டியோட, நல்ல சோசியல் சப்போர்ட்டோட, நல்ல ஹெல்த் எக்ஸ்பெக்டன்சியோட தான் இருக்கிறாங்க அவங்க. நம்ம இந்தியாவுடைய நிலை என்ன ஹாப்பியஸ்ட் கண்ட்ரி இந்த வேர்ல்டில்? 195 கண்ட்ரிஸ் இந்த வேர்ல்டில் இருக்கிறாங்க. அதில் நம்ம இந்தியாவுடைய நிலை ஹாப்பியஸ்ட் கண்ட்ரியில் என்னென்னா 126வது இடம். Very very sad part. அது இன்னமும் நம்மளை ரொம்ப டிசப்பாயிண்டிங்காக எங்கே சோகம் ஆக்குதுன்னா, நம்மளுடைய அண்டை நாடான, அதாவது பாகிஸ்தான், நம்மளுடைய நெய்பர், அங்கே எப்போ பார்த்தாலும் குண்டு வெடிக்குது, எப்போ பார்த்தாலும் தீவிரவாதம் இருந்துட்டு இருக்குது, எப்போ பார்த்தாலும் கலவரம்ன்றாங்களே. ஆனால் அவங்களே ஹாப்பியஸ்ட் கண்ட்ரி ஆஃப் the world வந்து 108வது இடத்துல இருக்கிறாங்க. இது நமக்கு அவமானமாக இல்லையா?
மர்க்கா சொல்லு.
நமக்கு டிசப்பாயிண்டாக இல்லையா?
மர்க்கா மர்க்கா சொல்லு.
கஷ்டமாக தான் இருக்குது. சைனா 60வது இடத்துல இருக்கிறாப்புல. எனிவே, இனிமேலாவது ஒரு ஒழுக்கமான நல்ல சிந்தனையோடு நல்ல வாழ்க்கை வாழ்ந்து ஹாப்பியஸ்ட் கண்ட்ரி ஆஃப் the வேர்ல்டுடைய top லிஸ்ட்டுக்கு போவோன்னு உறுதிமொழி எடுப்போம். உள்ள முதல் கொஞ்சம் பட் டெஃபினட்டாக.